கிரகத்தை ரெண்டும் சேர்ந்துன்னா அது பேர் யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு கிரகங்கள் சேருது, மூணு கிரகங்கள் சேருதுன்னா யோகம். யோகம்னா நிறைய பேர்னா இது ஒரு பெருசா பெரிய சமாச்சாரம்னு நினச்சிப்பாங்க. ஆனால் அது கிடையாது. ரெண்டு கிரகம் சேர்ந்துன்னா அது யோகம். மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல போய் ராகு சந்திரன் சேர்ந்துருக்கு. ரொம்ப நாள் முன்னாடி பல்லு சொத்தையா இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா போயிடும்னு சொல்லி விட்டுருப்போம். அங்கிருந்து 3, பின்னாடி இருந்து 3, கிட்டத்தட்ட 5 பல்லு ஒரே அடியாக கொத்தா எடுக்கிற நிலைமைக்கு வந்து உட்காந்துருக்கும். இந்த சந்திரன் ராகு சேரும் பொழுது நல்லதா இருந்தது சார், திடீர்னு லைட்டாக வலிச்சதுன்னு நான் டென்டிஸ்ட் கிட்ட போனேன், அவர் என்ன எல்லா பல்லையும் உதுத்து விட்டாரு, கழட்டி விட்டாருங்கிற மாதிரி இப்படி விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் ரூட் கெனால் பண்ணுவாங்க. நிறைய பேர் முகத்துடைய அமைப்பு மாத்துற மாதிரி சில சர்ஜரிஸ்லாம் பண்ணுற மாதிரி வரும். எப்படின்னா இந்த சைனஸ் இஷ்யூ இருக்கிறவங்களுக்கு இந்த எண்டில் ப்ராப்ளம் வரும், அதெல்லாம் வந்து சரி பண்ணுவாங்க. சில பேருக்கு குளுக்கோமா, அவங்களுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து பொறை நீக்கக்கூடிய ஸ்தானம். சில பேருக்கு நல்லதாக இருக்கும் உடம்பு, கண்ணா பின்னான்னு ஹீட் ஆகும், கண்ணா பின்னான்னு மெயினாக லேடிஸ்க்கு ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால நல்லா இருக்கிற முகம் அப்படியே ஃபுல்லாக கொத்து கொத்தா மருகா வந்து உட்காந்து.